Hi, welcome to Siva M∞N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாமி செஞ்ச colourful vegetable dosa. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸில் கேரட், கோஸ், பச்சை மிளகா, ஆனியன், கொரியாண்டர் லீஃப் இதெல்லாம் தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ம தோசை மாவு கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த vegetable dosa ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு தோசைக்கல்லில் நம்ம வந்துட்டு ஆனியன் வந்து தேய்ச்சிக்கலாம். ஆனியன் தேய்ச்சி நாம் எடுத்து வச்சுருக்கிற மாவை இப்போ அது கூட ஊற்றிக்கலாம். நார்மலாக தோசை பண்ணுற ஸ்டெப் தான். ஸோ இப்போ நாம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை தோசைக்கல்லில் ஊற்றி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்து வேக வைக்கலாம். ஸோ ஒரு மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நாம் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நாம் இது பார்க்கும்போதே நல்லா தெரியுதில்ல வெந்திருக்குன்னு. ஸோ இது கரண்டியால் எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து நம்ம ஒரு பிளேட்டில் பிளேட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட vegetable dosa ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிற மாவில் நம்ம ஊற்றி இதே மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம்.
நம்ம வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துடலாம். vegetable dosa, வேர்க்கடலை சட்னி, சாம்பார், பாவக்காய் தொக்கு. வாங்க சாப்பிடலாம்.
ஸோ இந்த தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.